கடந்த பதினான்காம் பாசுரத்தில் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய் என்று பாடியும் உள்ளே உறங்குகின்றவள் எழாமையினால் அவளை முகஸ்துதி செய்து குளிர்ந்த வார்த்தைகளை கூறி குளிர்வித்து எழுப்ப நினைக்கிறார்கள். எப்படி கூறியும் அவள் எழும்பவில்லையாகையால் எப்படியாவது அவளை எழுப்ப வேண்டும் என்று பணிகிறார்கள். அது எப்படி என்று பார்ப்போமா? இந்த பதினைந்தாம் பாசுரத்தில் எல்லே இளங்கிளியே. வாருங்கள், பாசுரத்தை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்று கூறி முடிக்கிறாள் கோதை நாச்சியார். எல்லே இளங்கிளியே என அழைக்கின்றனர். எல்லே என்பது என்ன என்றும் ஆச்சரியம் என்றும் வியப்பு பொருளில் வந்த சொல்லாகும். இளங்கிளியே என்று இவள் அழைக்கப்படுவதற்கு காரணம் இவள் கிளி போல பேசி மகிழ்விக்கும் இனிமையின் பொருட்டேயாகும். இவள் தன் தோழியரோடு எள்ளி கிளி போல கொஞ்சி விளையாடுவது வழக்கம். அதனாலேயே இளங்கிளியே என்று விழித்தவர்கள் இன்னுமா உறங்குகின்றாய் என்று வியப்போடு கேட்கின்றார்கள். இருவருக்கும் இடையே நடைபெறும் உரையாடற் போக்கில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. வீட்டிற்கு வெளியே வாசலில் காத்திருப்பவர்கள் எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ என்று கேட்கவும், உள்ளே உறக்கத்தில் இருப்பவளாக கருதப்படுபவள் சிலுசிலுவென்று என்னை கூப்பிடாதீர்கள் என்னும் பொருளில் சில்லென்று அலையேன் மின் என்கிறாள். மேலும் அவள் பேசுகின்றாள், என் தோழியராகிய நங்கைமார்களே, இதோ புறப்பட்டு வருகிறேன் என்றும் சொல்கிறாள். ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கோ வெகுளி பிறந்து விடுகிறது. ஏற்கனவே நாங்கள் உன் பேச்சுத்திறனை மெச்சியிருக்கிறோம், இப்போதும் மெச்சுகிறோம் என்று சொல்கிறார்கள். வல்லை உன் கட்டுரைகள் பாண்டே உன் வாயறிதும் என்று சொல்கிறார்கள். உள்ளே இருப்பவள் விட்டு கொடுத்தாளோ? இல்லையே, அவளும் எதிர்பேச்சு பேசுகிறாள். நானே உங்கள் கூற்றுப்படி சாமர்த்தியசாலியாக இருந்துவிட்டு போகிறேன், அதற்கென்ன இப்பொழுது என்று உரையாடலை தொடர்கின்றாள். வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. பிறர் குற்றத்தையும் தன் குற்றமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உள்ளிருப்பவளுக்கு வாய்த்துவிட்டது. இத்தகைய பண்பு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்று சொல்லப்படும். இவ்வாறு உள்ளிருப்பவள் தனிந்து அமைதியாக மறுமொழி உரைத்தும் வெளியில் இருப்பவர்களும் அமைதியடைந்து பேசத் தொடங்குகின்றார்கள். விரைவாக வா பெண்ணே, விரைவாக நீ எழுந்து வா பெண்ணே, உனக்கென தனியாக என்ன வேறுபாடு இருக்கிறது என்று கேட்கிறார்கள்.
நல்லே நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. உள்ளிருந்து உரையாடலுக்கு உற்சாகம் பொங்கித் ததும்புகிறது. எல்லோரும் வந்து விட்டார்களா என்று கேட்கிறாள். எல்லோரும் போந்தாரே. வெளியில் இருப்பவர்கள் இப்பொழுது மறுமொழி கூறுகிறார்கள். ஆம், எல்லோரும் வந்துவிட்டார்கள். நீ வேண்டுமானால் வெளியே வந்து எத்தனை பேர் என்று எண்ணிக்கொள் என்று சொல்கிறார்கள். போந்தாரே போந்து எண்ணிக்கொள் என்று சொல்கிறார்கள். இதன் பிறகு இவர்கள் கண்ணனின் வெற்றி செயல்களை வீறுபெறச் சொல்ல தலைப்படுகிறார்கள். குவளையா பீடம் என்று அழைக்கப்பட்ட வலிய யானை கம்சனால் கண்ணனை கொல்ல ஏவப்பட்டதாகும். அந்த யானையை ஒழித்து கொன்றவன் கண்ணன். மேலும் பகைவர்கள் எவர் வந்த போதிலும் அவர்களை எதிர்கொண்டு அழிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவன் கண்ணன். மாயம் பல நிகழ்த்தும் மாயனவன். எனவே அவனை பாடி பரவசப்படுவோம் என்று அகங்குழைந்த அன்பால் உருகி நிற்கிறார்கள் திருவாய்ப்பாடி பெண்கள். இங்கே மறொரு முறை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இத்துடன் பதினைந்தாம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை நாயகனாய் நின்ற நந்தகோபனை பார்ப்போம் பதினாறாம் பாசுரத்தில். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.